Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடியில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 6 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நியர்பையாக செம்பட்டியிலிருந்து நிலக்கோட்டை போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 15 அடி பாதை இந்த 1 ஏக்கர் 6 சென்ட்டுக்குமே தனிப்பட்ட முறையில் வாங்கி வச்சுருக்காங்க. இது போக பொது பாதையும் ஒரு 20 அடி பாதை நம்ம இடத்துக்கு போகிற இடத்துக்கும் பின்னாடி இருக்க எல்லா இடத்துக்குமே போகிற அளவுக்கும் பொது பாதை அமைஞ்சிருக்குங்க. இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு அந்த பொது பாதை நம்ம இடத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. இவங்க வந்து 1 ஏக்கர் 6 சென்ட்டுக்கு போரோ சர்வீஸோ வாங்காதனால இவங்க விவசாயம் எதுவும் பண்ணலை. அதே மாதிரி இந்த மானாவாரி இந்த மழை காலத்தில் பார்த்தா சோளம் அந்த மாதிரி எதுவும் விவசாயம் பண்ணுவாங்க. மாட்டு தீவனம் இந்த மாதிரி போட்டு மழையை நம்பி மட்டும் விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ பார்த்துக்கிறது நம்ம இடத்துக்கு பக்கத்து தோட்டம். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய், வெண்டிக்காய், வெங்காயம் இந்த மாதிரி 3 வகையான விவசாயம் வந்து இதில் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அமைச்சிருக்கக்கூடிய இந்த கிணறுமே காமிச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணியுமே நல்லா இருக்குங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நல்லா தண்ணி இருக்குது. நம்ம இந்த இடத்த வாங்கி ஒரு போரோ சர்வீஸோ நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏக்கரில் ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். அதே போல் கோழி பண்ணை போடுறதுக்கு இந்த இடம் சூப்பரான இடங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கிளை மேலடியில் இந்த இடம் வந்து கிளைமேட்டில் வந்து நீளவாக்கில் வந்து இடம் அமைஞ்சிருக்கு. 15 அடி பாதை ப்ளஸ் பொது பாதை அமைஞ்சிருக்கனால நம்மளுக்கு வந்து கோழி பண்ணை போட்டுக்கலாம். இது போக கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஊருக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் வரும். அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஊரும் நம்ம அமைஞ்சிருக்குங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் இந்த ஊரை காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இதோட மண் வகைன்னு பார்த்தா செம்மண் பூமிங்க, நல்லா சிவப்பான மண் தான். மற்றபடி கரிசல் மண், களிமண் இந்த மாதிரி வகையை சேராமல் சுத்தமான செம்மண் பூமியாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிறையா பையர்ஸ் வந்து நம்மகிட்ட 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 2 ஏக்கர் வரைக்கும் நம்மகிட்ட நிறையா இடம் வந்து என்கொயரி வருது, நம்ம கேட்டிருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம 1 ஏக்கர் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இடம் பார்த்திங்கன்னா நல்லா பாக்ஸ் எப்படி அமைச்சிருக்குங்க. ப்ளஸ் இதில் என்ன இது இருக்கிற மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 6 சென்ட் போக ப்ளஸ் 20 சென்ட் புறம்போக்குமே அமைச்சிருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்தோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாய்க்காலுமே போகுது. அதனால் அந்த கவர்மெண்ட் புறம்போக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் நம்ம இடத்து பக்கத்துலேயே இருக்குது. அதையும் சேர்த்து அவங்க வந்து சோளம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மழை காலத்தில் போட்ட சோளம் தான் இப்போ இருக்குது. ஒரு குறைவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் 1 ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 24 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். விலை வந்து குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இடத்தோட ஓனர் வந்து லோக்கலில் தான் இருக்கார். நம்ம நேரடியாக லேண்டுக்கு வர சொல்லி நம்ம அத்துமாலும் பார்த்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிட்டிங் பேசிக்கலாம். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா, இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது போக இதோட எஃப்எம்டி பட்டா ஏதாவது வேணும்னாலும் நம்ம கையில் ரெடியாக இருக்குது. அதுவுமே கூட உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிகிட்டே வந்து இடத்த பார்த்துக்கிட்டு பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் கேட்குறவங்க 2 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் இந்த மாதிரி எது கேட்டாலும் சரி நம்ம சேனலோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.